Hello guys, welcome to my Sha's Vlog. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், சிம்பிளாக ஒரு லஞ்ச் மெனு தான் செய்து காட்ட போகிறேன். Srilankan Lunch Menu தான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு நான் இன்றைக்கு பாசுமதி அரிசி தான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒன்றரை கப் பாசுமதி அரிசி எடுத்து வடிவாக கழுவி போட்டு, ஒரு கப் பாசுமதி அரிசிக்கு ஒரு ஒன்றரை கப் தண்ணி மாதிரி இப்போ நான் எடுத்து ஊற விட்டுருக்கிறேன். ஒரு அரை மணி ஆழத்துக்கு இப்படியே விட்டுட்டு அரிசியை வெப்பம். எல்லாரும் சேனல் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பா பார்த்தா உங்களுக்கு அது ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஞ்சள் போடுறேன் கொஞ்சம். இப்போ கொஞ்சமாக உப்பு போடுறேன். இப்போ இந்த அரிசியோடு நான் கொஞ்சமாக கேரட்டும் துருவி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டு என்ன ரைஸ் குக்கரில் வைப்போம். ரைஸ் குக்கரில் தான் இன்றைக்கு செய்கிறேன். ரைஸ் குக்கரில் வைப்போம். அடுத்ததாக கறிக்கு தேங்காய் திருவி வச்சிருக்கிறேன். அடுத்தது உருளைக்கிழங்கு பிரட்டலுக்கு நான் உருளைக்கிழங்கு ப்ரெஷர் குக்கரில் அவிய போட்டுட்டேன். இனி அதை அவிஞ்ச பிறகு பார்ப்போம். இப்போ பருப்புக்கு கொஞ்சமாக வெங்காயம் வெட்டுறேன். இப்போ பச்சை மிளகாயை வெட்டுறேன். அடுத்தது உள்ளி. இப்போ நான் பருப்பு அடுப்பில் வச்சிட்டேன். பருப்பு கறியும் தான் செய்ய போகிறேன். கொதிக்கட்டும் பார்ப்போம். இப்போ பருப்பு கொஞ்சம் கொதிச்சு வந்துட்டு இப்போ நிறைய அள்ளுவோம் மேலால். நிறைய அள்ளிட்டு இப்போ வெட்டி வச்சிருந்த உள்ளி, அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய் இவ்வளோத்தையும் போட்டு அவிய விடுவோம். முதல் வந்து நாங்கள் உப்பு போட்டு அவிய விடக்கூடாது. அப்படி அப்படி நாங்கள் முதல் உப்பு போட்டோம்னு சொல்லி சொன்னால் பருப்பு டப்பண்டு அவியாது. இப்போ நான் கடைசியாக தான் உப்பு போட போகிறேன். அவிஞ்ச பிறகு தான் உப்பு போட போகிறேன். இப்போ வெள்ளம் அவிஞ்ச பிறகு அடுத்தது பார்ப்போம். இப்போ அவிஞ்சிட்டது உருளைக்கிழங்கு. இனி இதை எடுத்து உரிப்போம்.
இப்போ நான் உருளைக்கிழங்கும் அவிச்ச உருளைக்கிழங்கு எடுத்து தோலை உரித்து வடிவாக வெட்டி வச்சுக்கிறேன். அடுத்ததாக பாலும் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். முதலாவது பால் முதலாவது பால் அடுத்தது ரெண்டாவது பால் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ வந்து பிற உருளைக்கிழங்கு பிரட்டல் கறி வைப்போம். அதுக்கு ரெண்டாம் பால் எடுத்து சட்டிக்குள்ளே போடுறேன். கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சாரி மிளகாய்த்தூள் அடுத்தது வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் போடுவோம். அடுத்ததாக பச்சை மிளகாய், இனி இவ்வளோத்தையும் கொதிக்க விடுவோம். அடுப்பில் கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு பார்ப்போம். அங்கால பருப்பு மவிஞ்சு கொண்டிருக்கு. இப்போ குழம்பு கொதிச்சிட்டது. ரெண்டாவது பாலும் விட்டு அடுத்தது தூள், உப்பு, மிளகாய், வெங்காயம் போட்டு கொதிக்க விட்டேன் நான் மூடி. இப்போ அதை கொதிச்சுட்டு அடுத்தது அவிச்சு அவிச்சு வச்சு அவிச்சு வெட்டி வச்ச உருளைக்கிழங்க போடுவோம். இனி மசிய விடாமல், அவிச்ச உருளைக்கிழங்கு தானே, மசிய விடாமல் வடிவாக கலந்துட்டு முதலாவது பாலை விடுவோம். இப்போ எடுத்து வச்ச முதலாவது பாலை விடுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் உப்பை பார்ப்போம். உப்பு காணாட்டி இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் போட்டுட்டு இனி மூடி கொதிக்க விடலாம். கொதிச்சு பிரண்டு வந்த பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து திறப்போம். பிரண்டு வந்த பிறகு இறக்குறது தான். அந்த கறி அவியுது, மூடி வச்சுட்டேன். இங்கால பருப்பு அவிஞ்சிட்டுது. அதுக்கு நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுறேன். நான் முதல் போடுறேன் இல்லை மஞ்சள் தூள், கடைசியாக தான் போடுறேன் நான் அவிஞ்சா பிறகு. அடுத்ததாக கல்லுப்பு தேவையான அளவு. அடுத்ததாக முதலாவது பால்.
இனி வடிவாக கலந்து விடுவோம். கலந்து கொதித்த உடனே இறக்குறது தான். உள்ளி மிளகும் குத்தி போடலாம். நான் அன்றைக்கு உள்ளி மிளகு குத்தி போட இல்லை. இனி இப்போ உப்பை உப்பை பார்த்துட்டு கொதிச்ச உடனே இறக்குறது தான். இப்போ பருப்பு அவிஞ்சிட்டு இறக்குவோம். உருளைக்கிழங்கு கறியை திறந்து பார்ப்போம். கொதிச்சு வந்துட்டுது. அவிச்ச கிழங்கு தானே, அவ்வளோ நேரம் தேவையில்லை. இப்போ இப்படியே திறந்து விடுவோம். கறியெல்லாம் வத்தி வரட்டும். வத்தி வந்தா பிறகு இறைச்சி சரக்கு தூளையும் போட்டு தேசி புளியையும் விட்டு இறக்கினா சரி. இப்போ வத்தி வரட்டும் கறி. அதுக்கு பிறகு பார்ப்போம். இப்போ கறி பிரண்டு வந்துட்டுது, வத்தி வந்துட்டுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டிட்டு இறைச்சி சரக்கு தூள் இறைச்சி சரக்கு தூளை போடுவோம். அடுத்ததாக தேசி புளி அடுத்ததாக தேசி புளி ம் இப்போ கலந்து விடுவோம். இப்போ நான் உருளைக்கிழங்கு பிரட்டல் கறிக்கு தேசி புளியும் விட்டு இறைச்சி சரக்கு தூளும் போட்டு இறக்கி வச்சிட்டேன். அடுத்ததாக தாளிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயம், கருவேப்பமில்லை, பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இதை ரெண்டு பருப்புக்கும் இதுக்கும் போடுவோம், கிழங்கு கறிக்கும் போடுவோம். தாளித்து போடுறது ஒரு டேஸ்ட் டேஸ்ட்டை தருமன்றதால நான் தாளிச்சும் போடுறேன். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டால் ரெடி. இந்த உருளைக்கிழங்கு கறி பிரட்டல் நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் நீங்களும் செய்து பாருங்க. சமைச்சதை பார்ப்போம். ரைஸ், உருளைக்கிழங்கு பிரட்டல், அடுத்ததா பருப்பு கறி. இதே போல் சிம்பிளாக நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. அடுத்ததா அப்பளம். அப்பளம் இப்போ இது சிம்பிளாக செய்து காட்டியிருக்கிறேன். ஒரு ரெண்டு கறி, ரைஸ், அப்பளம். இதே மாதிரி இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. எங்களோட வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட Sha's Vlogக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. அது வந்து எங்களுக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். Thank you.